ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rithus life style பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஹாய். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேர் ஆயில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தான் இந்த ஹேர் ஆயில் வந்து இருக்க போகுது. இது வந்து டேண்ட்ரஃப்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே வந்து டேண்ட்ரஃப் போகும், அதுக்கப்புறம் எடுத்த உடனே வந்து நம்மளுக்கு முடி வளரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த் ஹெல்த் வந்து கொடுக்கும். அதே மாதிரி தாங்க ஆயிலுமே நம்ம வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அந்த அந்த அதை பொறுத்து தான் நம்ம ஹேருமே வந்து க்ரோத் ஆகும். அதுக்கப்புறம் வந்து டேண்ட்ரஃபும் கிளியர் ஆகும். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து எங்கள் வீட்டிலேயே வளர்ந்த கருவேப்பிலை தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் மாடி தோட்டத்தில் வளர்ந்த கருவேப்பிலை. முதல்ல வந்து ஒரு பாத்திரம் வந்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் காய்க்கும் போது அடி கொஞ்சம் கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை லிட்ரு எண்ணெய் வந்து எடுத்துக்க போகிறேன். பியூரான தேங்காய் எண்ணெய், பட் நல்லா வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு நல்லா வந்து கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து உருகி கொஞ்சம் காஞ்ச அப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையுமே வந்து அதில் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து பொரியணும். எந்த பக்குவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கலர், ஒரு பச்சை கலரில் வந்து அந்த கருவேப்பிலை வந்து மாறும். ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டேஜு. வெங்காயமே வந்து லைட்டாக வந்து பொன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து இந்த மாதிரி இருக்கும். கருவேப்பிலையை வந்து கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உடையிற மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன். சும்மா நம்ம எடுத்து இந்த மாதிரி வச்சாலே தூள் தூளாக வந்து உடஞ்சிரும். இதுதான் பக்குவம். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆறுன அப்புறம் நம்ம வந்து நல்லா வடி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி ஒரு பாட்டிலை வந்து ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்மெல் வர சூப்பராக தாங்க இருக்கும். இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம டேண்ட்ரஃப் எல்லாம் போய் ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.